ரித்வி குட்டி, அந்த புக்கில் டாக் எங்கம்மா இருக்கு? நாய். நாய் எங்க இருக்கு? அம்மாட்ட காட்டுங்க. அம்மாட்ட எடுத்து காட்டுங்க. டாக் எங்க இருக்கு? டாகு இடி இடிக்குது. இடி இடிக்குது வெளியே. டாகு காட்டுங்க. டாகு தலைகீழா இருக்கு. என்ன இருக்குது அங்க? ஆமா, டாக் இருக்கு. Very good. யானை எங்கம்மா இருக்கு? யானை, யானை எங்க இருக்கு? உட்காந்துக்கோங்க, உட்காந்து காட்டுங்க குட்டிமா. யானை எங்க இருக்கு? யானை. புக்கு நேரா வச்சுக்கோ, இப்படி வச்சுக்கோ. இப்போ பாருங்க, யானை எங்க இருக்கு? எங்க எங்க? Very good, super. யானை எங்க இருக்கு? குட் பாய். உனக்கு யானை தெரியுமாம்மா? யானை தெரியுமா உங்களுக்கு அலைய குட்டிக்கு? வெளியே வெளியே போடக்கூடாது புக்கை. அப்புறம் வெளியே போட்டுட்டானே எப்படி நீ பார்ப்ப டெய்லி யானை நாய்க்குட்டிலாம்? வெளியே போகக்கூடாதுல்ல. குதிரை எங்கே இருக்கு? குதிரை, குதிரை எங்கே தங்கம் இருக்கு? குதிரை, குதிரை எங்க இருக்கு? குதிரையை காணோம். சூப்பர், அதான் குதிரை. வெரி குட், சூப்பர் பையா. நீங்க குதிரை தெரியுமா? அது மாடு.